Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி கல்யாண வீட்டில் வைக்கிற மாதிரி சூப்பரான வத்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு முதல்ல மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு டீஸ்பூன் தனியா, ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் வந்து மிளகு. இது கூடவே மூணு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து அடுப்பை சிம்மில் வச்சு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து காஞ்ச கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அடுப்பு ஒரு கடாய் வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வத்த குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் நிறைய இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு அது கூடவே மூணு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு இருபது பல் பூண்டு அதையும் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்துக்கோங்க. பூண்டு சேர்த்து லைட்டாக வதங்கினதும் அது கூட நான் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் இரநூறு கிராம் இருக்கும் சின்ன வெங்காயம் இந்த மாதிரி உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு வெங்காயமும் பூண்டும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கணும். இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்து தக்காளி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நீங்கள் நல்லா பொடியாக கட் பண்ணி கூட சேர்க்கலாம். அந்த மாதிரி சேர்க்கிறத விட இந்த மாதிரி மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு சேர்க்கும் போது உங்களுக்கு கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ இது கூட ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். அதுலேயே வந்து தனியா, மஞ்சள், மிளகு, சீரகம் எல்லாம் சேர்த்து ஒன்றா அரைச்சதுனால குழம்பு சாம்பாருக்கு எல்லாமே இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மிளகாத்தூள் எப்படி அரைக்கிறது ஏற்கனவே நான் வீடியோவும் போட்டிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள் வேணும்னா. எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட ஒரு பெரிய எலுமிச்சை பழம் சைஸுக்கு புளியை ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். வத்த குழம்புக்கு வந்து கொஞ்சமாக வெல்லம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா பவுட்ரு வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து மசாலா பவுட்ரு சேர்த்ததை வந்து ஷூட் பண்ண மறந்துட்டேன், வீடியோ எடுக்கும்போது மிஸ் ஆகிடுச்சு. அந்த பொடியும் சேர்த்துட்டு குழம்பு வந்து கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவுக்கு ரெடி ஆனதும் ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு வத்தலை சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சுண்டக்காய் வத்தல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட எந்த வத்தல் இருக்கோ அந்த வத்தல் இந்த மாதிரி எண்ணெயில் வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு இதை வந்து குழம்புல சேர்த்துக்கோங்க.
வத்தல் சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். சும்மா லைட்டாக ஒரு முறை கொதிக்கிற வரைக்கும் கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான கல்யாண வீட்டு வத்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.